சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆமென். ரொம்ப நம்மளுக்கு பழக்கப்பட்ட கேட்டு பழகின ஒரு வார்த்தையை தான் கர்த்தர் இன்னைக்கு க வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். ஆமென். பாருங்களேன், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது. ஆமேன். இதுதான் கர்த்தர் நம்மகிட்ட இன்னைக்கு சொல்ல விரும்புகிற காரியம். உங்க வாழ்க்கையில நீங்க தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருப்பீங்கன்னா, ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளா நீங்களும் நானும் இருப்போம்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே, அதாவது சகலமும் அப்படின்னு சொல்லும்போது அது எல்லாமே அடங்கி விடுகிறது. சகலமும் எதற்கு ஏதுவாக நடக்கிறதா? நன்மைக்கு ஏதுவாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பிரசன்ட் டென்ஸ்ல சொல்லி கொண்டிருக்கிறார். ஆமேன். இங்கிலீஷ்ல எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல் திங்ஸ் ஒர்க்ஸ் டுகெதர் அப்படின்னு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்காக ஒர்க் பண்ண போறாரு அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. ஆல்ரெடி ஆண்டவரை நேசிக்கிற அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகளுடைய காரியத்துல எல்லா காரியங்களும் யார் கையில தான் இருக்குது? அவருடைய கையில தான் இருக்குது. உங்க வாழ்க்கையுடைய சகலமும் சகல காரியங்களும் எல்லா காரியங்களும் யார் கையில இருக்குதுன்னா அவருடைய கைகளில் தான் இருக்கிறது. இப்ப நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் ஒருவேளை உங்களுக்கு புரிய முடியாம இருக்கலாம், அறிய முடியாம இருக்கலாம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காரியம் கூட பாருங்களேன் அவருடைய கண்ட்ரோல்ல இல்லாம இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க ஆண்டவரை நேசிக்கிறீங்க தானே, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா காரியங்களும் உன் வாழ்க்கையில என் கையில தான் இருக்குது, என்னுடைய கரங்களின் ஆளுகைக்குள்ளதான் இருக்குது, நான் தான் உனக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆல்ரெடி எல்லா காரியங்களையும் நன்மைக்கு ஏதுவாக யார் தான் நடத்தி கொண்டிருக்கிறா? கர்த்தர் தான் நடத்தி கொண்டு இருக்கிறார். நடத்துவார் இல்லை, நடத்தி கொண்டு இருக்கிறார். அவர் நடத்தி கொண்டு இருக்கிறதுடைய ரிசல்ட்டை வெகு சீக்கிரத்துல நீங்க உங்க வாழ்க்கையில பார்க்க போகிறீங்க என்று என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறாரோ அந்த நன்மைகளை சீக்கிரமாக உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்துவார். அப்பொழுது நீங்க வந்து ஆச்சரியப்படுவீங்க, என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னே தெரியலன்னு நான் யோசிச்சனே, புரியலன்னு நான் யோசிச்சனே, ஆனா இவ்வளோ பெரிய நன்மைகளை நான் சுதந்திரிக்கும்படியாகவா கர்த்தர் இத்தனை நாட்கள் என்னை நான் அறியாத பாதையில தெரியாத பாதையில என்னை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்வீங்க? நீங்க துதிப்பீர்கள். அதுதான் கர்த்தர் அவரை நேசிக்கிறவர்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பது. உங்களுக்காக, அவரை நேசிக்கிற உங்களுக்காக கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகள் உங்க கற்பனைகளுக்குள்ளும் கொண்டு வர முடியாதவைகளை கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதனால நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிற இந்த பாதையில அவரை துதித்து கொண்டே நடங்க. சீக்கிரம் அவர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகளை காண்பீர்கள், சுதந்திரிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி நன்றிகளப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசிர்வதிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்மை நேசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகளை சீக்கிரமே அந்த பிள்ளைகள் காணப்போகிற கிருபைக்காக, சுதந்திரிக்க போகிற உம்முடைய தயவுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள், உமக்கு கோடான கோடி நன்றிகள். தொடர்ந்து தேவன் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையின் மூலமாக மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.